கடந்த சில நாட்களுக்கு முன்பிலிருந்து நடிகரும் இசையமைப்பாளருமான பிரேம்ஜிக்கு சேலத்தை சேர்ந்த இந்துன்ற பெண்ணுடன் திருமணம் நடக்க இருக்கு அப்படின்ற தகவல் வெளிவந்த வண்ணமே இருந்தது. அந்த செய்தியை வெங்கட் பிரபு ஒரு அறிக்கையில் அதிகாரப்பூர்வமாக அதை உறுதியும் செஞ்சிருக்காரு தற்போது. அந்த அறிக்கையில் அவர் கூறியது என்னன்னா, இத்தனை வருடங்களாக என் குடும்பத்தாருக்கும் எனக்கும் ஆதரவையும் அளவில்லாத அன்பையும் வழங்கிய ரசிகர்களுக்கும் பத்திரிகையாளர் மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். எங்கள் குடும்பத்தில் பல வருடங்கள் கழித்து ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்க இருக்கு. பாகுபலியை கட்டப்பா ஏன் கொன்றாரு? சொப்பன சுந்தரியை இப்போது யார் வச்சிருக்கா? இந்த எல்லாவற்றையும் விட பிரேம்ஜிக்கு கல்யாணம் எப்போ அப்படின்ற உங்கள் கேள்விக்கு பதில் வரும் 9ஆம் தேதி சிறிய அளவிலான குடும்பத்தார் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் முன்னிலையில் பிரேம்ஜி தாம் விரும்பிய பெண்ணை அம்மாவின் ஆசீர்வாதத்தோடு கரம் பிடிக்கவும் இருக்கார். அம்மா வெகுவாக எதிர்பார்த்த இந்த திருமணத்தை நெருங்கிய உறவினர்களுடனும் நண்பர்களுடனும் எளிய முறையில் நடத்த விரும்புகிறோம். இது தெரியாமல் நண்பர் ஒருவர் திருமண பத்திரிகையை பொதுவெளியில் பதிவிட்டுட்டார். எப்படி கல்யாணத்தை பத்திரிகையாளர்கள் வைரலாக்கினார்களோ அதே போல் மணமகள் மீடியாவை சேர்ந்தவர் என்ற புகைப்படங்களும் உலாவி வருது. மணமகள் மீடியாவை சேர்ந்தவர் இல்லை. திருமணம் முடிந்தவுடன் புகைப்படங்களை பகிர்கிறோம். எங்களுடைய பிரைவசியை மதித்து இருந்த இடத்திலிருந்தே மணமக்களை வாழ்த்தி அதையும் வைரலாக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உறுதியாக திருமண வரவேற்பில் அனைவரையும் சந்திப்போம். பிட்வீன் the code update விரைவில். இப்படிக்கு பாசத்தோடு வெங்கட் பிரபு அப்படின்னு சொல்லியிருந்தார். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தமிழ் சினிமா செய்திகளுக்கு RN Tamil Cine Galatta YouTube சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.